புதுச்சேரியுடைய வளர்ச்சிக்கு திமுகவும் காங்கிரசும் பாடுபட்டால் புதுச்சேரி மாநிலத்தை பின்னோக்கி கொண்டு போகலான்னு பாஜக செயல்படுது இது புதுச்சேரி மக்கள் தொடர்ந்து பார்த்துக்கிட்டு நம்முடைய வேட்பாளராக இருக்கக்கூடிய வைத்திலிங்கம் அவர்கள் சட்டப்பேரவைத் தலைவராக இருந்தப்போ அவருடைய ஒரு துணை நிலை ஆளுநர் பாஜகவோட கட்சி பொறுப்பில் இருக்கிறவங்களை புதுச்சேரி சட்டமன்றத்தில் நியமன உறுப்பினராக போட்டு சட்டமன்ற ஜனநாயகத்தை ஆக்கினாங்க ஒரு துணைநிலை ஆளுநர் அது மட்டுமல்ல ஆட்சியிலிருந்து அரசையே புறக்கணிச்சுட்டு அவங்களுக்கு பதவி பெருமானம் செஞ்சு வச்சாங்க மக்களுக்கான அடிப்படை வசதிகளை செஞ்சு தராம அந்த வசதிகள் இல்லைன்னு காரணம் காட்டி ரேஷன் அரிசியை தடை பண்ணாங்க புதுச்சேரிக்கு பொங்கலுக்கு தர வேட்டி சேலை இலவச அரிசி எல்லாம் எதுக்குன்னு கேள்வி கேட்டாங்க இப்படி செஞ்சவங்க மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டு முதலமைச்சராக இருந்த நம்முடைய நாராயணசாமி அவர்களுக்கு ஒத்துழைக்காம அரசியல் சட்ட கடமையை காத்துல பறக்க விட்டு புதுச்சேரி நிர்வாகத்தை சீர்குலைச்சது பாஜக இப்படி செயல்பட்டது யாருன்னா துணைநிலை ஆளுநராக இருந்த அம்மையார் கிரண்பேடி அவர் ஐபிஎஸ் ஆயிருந்தவர் அவர் சட்டத்தை நிலைநாட்ட போலீஸ் வேலை பார்த்தவர் அவரு துணை ஆளுநராக அரசியல் சட்டத்தை மீறி செயல்பட்டார் இப்படி தமிழ்நாட்டிலும் ஒரு ஆளுநர் இருக்கிறார் நாங்கள் மாட்டிக்கிட்டு முடிச்சுட்டு இருக்கிறோம் அவரும் ஆக இருந்தவர் தான் நான் பல நேரங்களில் சொல்றது உண்டு அவர் தொடர்ந்து இருக்கட்டும் அவர் இருந்தால் திமுகவுக்கு பெரிய பிரச்சாரமே நடந்துகிட்டு இருக்காங்க காவல்துறையில் பதவி பதவிகாலம் முடிஞ்சதும் இவங்களை எல்லாம் ஆளுநராக்கி அரசியல் சட்டத்தை மீறி பாஜகவுடைய ஏஜெண்டுகள் மாதிரி விளம்பரத்துக்காகவே செயல்படுறாங்க இப்படி ஆளுநர்கள் தொல்லை கொடுக்கிறது எதிர்கட்சிகளை ஆளுகிற மாநிலங்களுக்கு மட்டும்தான் நினைக்காதீங்க அதுலேயும் புதுச்சேரி விதிவிலக்கு இங்க ஆளுகிற பாஜக கூட்டணி கட்சி முதலமைச்சர் ரங்கசாமிக்கும் ஏகப்பட்ட நெருக்கடி பாஜகவை பொறுத்த வரைக்கும் புதுச்சேரியோட முன்னேற்றம் மக்களுடைய வளர்ச்சி இதை பற்றியெல்லாம் கவலைப்பட மாட்டாங்க அதிகாரத்தை கைப்பற்றணும் அதுக்கு என்ன வேணும்னாலும் செய்வாங்க இதுதான் பாஜகவுடைய கொள்கை தமிழ்நாடு மாதிரி மாநிலமாக இருந்தால் அதை முனிசிபாலிட்டியாக மாற்றணும் புதுச்சேரி மாதிரி யூனியன் பிரதேசமாக இருந்தால் அதை கிராம பஞ்சாயத்து மாதிரி ஆக்கிடணும் ஒட்டுமொத்தமாக எல்லாரும் டெல்லிக்கு கீழே இருக்கணும் இதுதான் பாஜகவோட அஜெண்டா தான் கூட்டணி அரசு இருந்தாலும் புதுச்சேரிக்கு மாநில அந்தஸ்து கொடுக்காம தன்னுடைய கைப்பிடியிலே வச்சிருக்கு பாஜக அவங்களுக்கு கைப்பாதையாக இருக்கிறாரு புதுச்சேரி முதலமைச்சர் இந்த அவலங்களெல்லாம் தீர இந்தியா கூட்டணி ஒன்றியத்தில் ஆட்சிக்கு வரணும் நாடு மீண்டும் ஜனநாயக பாதைகளை கம்பீரமாக நடைபெறணும் மாநில உரிமைகள் மட்டுமல்ல யூனியன் பிரதேசங்களுடைய உரிமைகளும் பாதுகாக்கப்பட வேண்டும் இந்தியா கூட்டணியை நாடு கல்வி அளவில் அமைச்சிருக்கிறோம் புதுச்சேரி முன்னே முன்னேறணும் புதுச்சேரி மக்களுடைய வாழ்க்கையில் புது மலர்ச்சி ஏற்படணும் பாஜக ஆட்சி வீட்டுக்கு போகணும் இந்தியா கூட்டணி டெல்லியில ஆட்சியில் அமரணும் ஜூன் நான்காம் தேதிக்கு பிறகு இந்தியா கூட்டணி ஆட்சி அமையும் போது சாதனைகளாக மாற போற வாக்குறுதிகளை சொல்லி இருக்கிறோம் கை சின்னத்தில் வாக்களிக்கிறது மூலமா இத்திட்டங்களை செயல்படுத்தி தர எங்களுக்கு வாய்ப்பு தாங்கன்னு கேட்கிறேன் இந்தியா கூட்டணி சார்பில் சமூக நீதியை காப்பாற்ற இடஒதுக்கீட்டை பாதுகாக்க மதச்சார்பின் நிலைநாட்ட இந்திய ஜனநாயக நாடாக தொடர சபதம் எடுத்துள்ளோம் ஆனால் பிரதமர் மோடி பிரச்சாரம் செய்வதை பார்க்கிறோம் ஒரு நாட்டோட பிரதமர் அதுவும் பத்தாண்டு காலம் ஆட்சி செய்த பிரதமர் என்ன பேசுகிறார் மதத்தின் பெயரால் பிரச்சாரம் செய்கிறார் சாதியின் பெயரால் பிரச்சாரம் செய்கிறார் ஆனால் ஒரு முறை கூட சமூக நிதியை பாதுகாப்பேன் என்றோ இடஒதுக்கீட்டை முழுமையாக செயல்படுத்துவேன் என்றோ எங்கேயாவது மருந்துக்கு கூட சொல்லலை ஒன்றிய அரசு பணிகளில் இதர பிற்படுத்தப்பட்ட பிரிவுக்கு இருபத்தேழு விழுக்காட்டை இடஒதுக்கீட்டை முழுமையாக செயல்படுத்துவேன்னு எங்கேயாவது வாய் திறந்தாரா ஆனால் மக்களை ஏமாத்த நானும் ஓபிசின்னு சொல்றாரு பட்டியலின பழங்குடியின மக்களோட இடஒதுக்கீட்ட முழுமையா நிறைவேற்றுவேன்னு சொன்னாராம் அதுவும் இல்லை சர்வதேச சந்தையில் கச்சா எண்ணெயோட விலை குறைஞ்ச போவோம் நாட்டு மக்களுக்கு பெட்ரோல் டீசலை அதிக விலைக்கு வித்து லாபம் பார்த்ததுதான் பாஜக அரசு அதை லாபம் ஈட்ட தொழிலா பார்க்க ஆரம்பிச்சாங்க உலக சந்தையில் விலை ஏறுனா இங்க விலையை கூட்டுறவங்க அங்க விலை குறைஞ்சா இங்கேயும் குறைக்கணுமா இல்லையா ஆனா மோடி அரசு குறைக்கல அது மட்டுமா உக்ரைன் ரஷ்யா போரின் போதும் ரஷ்யா கிட்ட இருந்து குறைஞ்ச விலைக்கு எரிபொருளை வாங்கினாங்க அதை நான் தப்புன்னு சொல்லல ஆனா அதோட பயன் பொதுமக்களுக்கு போய் சேரல மோடி ஆட்சிக்கு வரும்போது நூத்தி பத்தொன்பது டாலராக இருந்த ஒரு பேரல் ஒரு கட்டத்தில் இருபத்தி மூணு டாலர் வரை சரிஞ்சுது ஆனா அந்த அளவு பெட்ரோல் டீசல் விலை மக்களுக்காக குறைக்கப்பட்டதா ஒரு சில கார்பரேட்டுகள் மட்டும்தான் பெரிய அளவில் பலனடைஞ்சாங்க கோடிக்கணக்கான மக்களுக்காக விலையை குறைக்காம ஒரு சிலர் மட்டும் லாபம் ஈட்டுனா போதும்னு ஆட்சி நடத்திற இந்த இறக்கமற்ற பாஜக ஆட்சியை அப்புறப்படுத்தணும் கடந்த பத்தாண்டு கால மோடி ஆட்சியில் புதுச்சேரிக்கு இழைக்கப்பட்ட அனுமிகள் தான் அதிகம் அதிகம் மின்சாரத்துறைய தனியாருக்கு தாரை சதி திட்டம் தீட்டப்பட்டிருக்கு இருக்கு மின் ஊழியர்களுடைய வாழ்க்கை கேள்விக்குறியாயிடுச்சு கட்டணம் கேட்டாலே ஷாக்கடிக்குது புதுச்சேரியில ஒவ்வொரு நாளும் துணை நிலை ஆளுநர் பேச்சு அந்த புதிய புதிதாக ஆளுநர்கள் வரவழைச்சு அரசியல் கூத்துக்களை அரங்கேற்றிக்கிட்டு இருக்காங்க கிரண்பேடி காமெடிகள் முடிஞ்ச பிறகு ஒருத்தர் வந்தார் சகோதரி தமிழ் வந்தாங்க புதுச்சேரியில் வந்து உட்கார்ந்துக்கிட்டு தமிழ்நாட்டு அரசியலை பேசிக்கிட்டு இருந்தாங்க தேர்தல் வந்ததும் பாஜகவுக்கே திரும்பி போயிட்டாங்க புதுச்சேரி வரலாற்றில் ராஜ்நிவாஸ் வாசல்லையே முதலமைச்சராக இருந்த நாராயணசாமி அவர்கள் அமர்ந்து போராட்டம் நடத்தினார் இதுதான் புதுச்சேரிக்கு பாஜக செஞ்ச சாதனை இங்க வாக்கு கேட்டு வந்த பிரதமர் மோடி என்ன சொன்னாரு பெஸ்ட் புதுச்சேரி தொழில் சுற்றுலா கல்வி போன்றவற்றில் புதுச்சேரியை பெஸ்ட் ஆக்கு செஞ்சாரா காங்கிரஸ் ரிப்போர்ட் கார்டெல்லாம் கேட்டார பத்தாண்டு கால பாஜக ஆட்சி ரிப்போர்ட் கார்டு எங்க வாட்ஸ்அப் சுற்றி ரிப்போர்ட் கார்டு வேண்டாம் நாங்க கேட்கறது ஒரிஜினல் ரிப்போர்ட் கார்டு நாராயணசாமி அவர்கள் கட்சி மேலிடத்தை கேட்டு நடக்கிறார் குறை சொன்னாங்க ஆனா இப்போ வேற கட்சியை சார்ந்த முதலமைச்சர் ரங்கசாமி தங்களோட பேச்சை கேட்க சொல்லி என்ன பாடுபடுத்துறாங்க ஆளுதான் உயரம் உயரம் இருந்து என்ன பிரயோஜனம் உயரத்துக்கு தகுந்த அறிவு இருக்கணும் உயரத்துக்கு சுயமரியாதை இருக்கணும் அன்னைக்கு முதலமைச்சராக இருந்த நாராயணசாமிக்கு போட்டியிட வாய்ப்பு கிடைக்கலன்னு ஏதோ பெருசா ஆதங்கப்பட்டு பேசினீங்கள இன்னைக்கு புதுச்சேரியில் முதலமைச்சராக இருக்கிறது யாரு ரங்கசாமி உங்க கூட்டணி இருக்கக்கூடிய கட்சியில் எது பெரிய கட்சி ரங்கசாமியுடைய கட்சி புதுச்சேரியில் எத்தனை நாடாளுமன்ற தொகுதி இருக்கு ஒரே ஒரு தொகுதி அதுலையும் பாஜக தான் போட்டியிட அவர் சொல்ல வச்சீங்க ரங்கசாமி தனிக்கட்சி ஆரம்பிக்க நமச்சிவாயம் தான் இப்போ அந்த நமச்சிவாயத்துக்கு ஓட்டுக்கிட்டு வர நிலையை ரங்கசாமிக்கு உருவாக்கி அந்த கட்சி உங்க கண்ட்ரோல் தான் ஜனநாயகமா

தாம இருந்து புதுவை மாநில காங்கிரசுக்கு தவனார் புதுவை மாநில காங்கிரஸ் இருந்து மீண்டும் தமாகவுக்கு தவனார் தமாக இருந்து காங்கிரசுக்கு தவனார் காங்கிரஸ்ல இருந்து பாஜகவுக்கு தவனார் இன்னும் ரெண்டு மாசம் கழிச்சு நான் வந்தா அவர் எந்த கட்சியில் இருப்பாரோ யாமரியன் பராபரம் அதை நமசிவாயத்துக்கு தெரியாது பாஜக புதுச்சேரி அடைந்த நன்மை என்ன நான் ஆட்சிக்கு வந்தா ஒரு மீனவர் கூட தாக்கப்பட மாட்டார் கைது செய்யப்பட மாட்டார்னு வீராவேசமாக பேசினார் மோடி பிரதமர் மோடி ஆனா இலங்கை கடற்படையாளர் காரைக்கால் மீனவர்கள் கைது செய்யப்படுவதை தடுக்க முடிஞ்சுதான் அவர் விஸ்வகுரு அல்ல மௌனகுரு அது மட்டும் அல்ல பாஜக கூட்டணி ஆட்சியில சட்டம் ஒழுங்கு சீர்குலைஞ்சிடுச்சு பாஜக கூட்டணி ஆட்சியில பெண் குழந்தைகளுக்கே பாதுகாப்பு இல்லாத சூழல் தான் நிலவுது இந்தியா முழுக்க பெண்கள் மற்றும் பெண்களுடைய பாதுகாப்பு பாஜக ஆட்சியில கேள்விக்குறியா இருக்கு ரங்கசாமி அவர்களை டம்மியாக உட்கார வச்சுட்டு பாஜக பம்மா தாட்சியை இங்க நடத்திக்கிட்டு இருக்கு புதுச்சேரிக்கு ஒரு சட்டமன்றம் கட்டுகிற உரிமை கூட கிடையாது புதுச்சேரி ரேஷன் கடைகள் இருக்கா ஏழைகளை வைத்தல் அடிச்சிருக்கு வெங்கசாமி தலைமையிலான என்ஆர் காங்கிரஸ் பாஜக கூட்டணி ஆட்சி பட்டியலில் இணைத்து மக்களுக்கான சிறப்பு கூறு நிதி அவங்களுக்காக உண்மையாகவே சொல்லப்பட்டிருக்கா செலவிடப்பட்டிருக்கா பல்வேறு பொதுத்துறை நிறுவனங்கள் இங்கே மூடப்பட்டிருக்கு கூட்டுறவு மற்றும் பொதுத்துறை நிறுவனங்களில் வேலை செஞ்ச ஊழியர்களோட குடும்பங்கள் நடு ரோட்டில் வந்துட்டாங்க தேர்தல் வந்தாதான் ரங்கசாமிக்கு மாநில அந்தஸ்துங்கிற ஞானோதயம் வரும் கடந்த மூன்று ஆண்டுகளாக அதுக்காக என்ன நடவடிக்கை எடுத்தாங்க ஒன்றியத்திலையும் மாநிலத்திலையும் ஒரே கட்சி ஒரே கூட்டணி கட்சிகள் ஆட்சிக்கு வந்தா தேனாரும் பாலாரும் ஓடுன்னு சொன்னாங்கள புதுச்சேரியில் ஓடிச்சா புதுச்சேரி மக்கள் போராடி பெற்ற விடுதலையை மக்களுடைய உரிமையை ஒன்றிய மோடி அரசு பறிக்க விட்டு வேடிக்கை பார்த்த ரங்கசாமி இப்போ எந்த முகத்தோட பாஜக இதுல இன்னொரு பக்கம் பாதம் தாங்கி பழனிசாமியோட அதிமுக வராங்க அதிமுக கூட்டணியை பத்தி சொல்றதுக்கு ஒன்னும் இல்லை சிம்பிளி வேஸ்ட் பாஜக வேட்பாளருடைய நன்மைக்காக தான் அதிமுக இங்கே தேர்தலில் நிற்கிறது என்பது புதுச்சேரி மக்களான உங்களுக்கே நல்லா தெரியும் பல்வேறு பண்பாடுகள் சாதி இன மொழி கடந்த மக்கள் ஒற்றுமையாக வாழக்கூடிய புதுச்சேரி மக்கள் ஒன்றிய மொழி அரசோட பிரித்தாள சூழ்ச்சிக்கு பலியாக கூடாது இந்தியா கூட்டணியுடைய வேட்பாளராக காங்கிரஸ் கட்சியை சார்ந்த முன்னாள் முதலமைச்சர் வைத்திலிங்கம் அவர்கள் கை சின்னத்தில் போட்டியிடுகிறார் அவருக்கு நீங்கள் அளிக்கிற வாக்கு இந்தியாவை காக்கிற வாக்கு புதுச்சேரியை காக்குற வாக்கு நிறைவா எழுத்தாளர் பிரபஞ்ச நபர்களுடைய வரிகளில் முடிக்கிறேன் புதுச்சேரி என்பது படுத்து கொண்டிருக்கக்கூடிய சிங்கம் அந்த சிங்கத்துக்கு சோதனை வந்தால் அது சிலிர்த்து எழும் அந்த வரிகளை உண்மையாக்க புதுவையை காக்க புதுவை மக்களை எழுகனு உங்கள் ஸ்டாலின் அழைக்கிறேன் வருகிற நாடாளுமன்ற தேர்தலில் புதுவை தொகுதியில் நம்முடைய இந்தியா கூட்டணி கட்சியினுடைய காங்கிரஸ் கட்சி அங்கீகாரம் பெற்ற வேட்பாளர் வைத்திலிங்கம் அவர்களுக்கு கை சின்னத்தில் நீங்கள் ஆதரவு தர வேண்டும் தர வேண்டும் என்று கேட்டு நாற்பதும் நமது நாடும் நமது நாற்பதும் நமது நாடும் நமது சொல்லுங்க நாற்பதும் நமது நாடும் நமது நாற்பதும் நமது நாடும் நமது கேட்கல நாற்பதும் நமது நாடும் நமது நன்றி வணக்கம்